Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னாக்கா, பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம், லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன ரெசிபின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 1/2 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து தோலை சீவிட்டேன். இப்போ இதை குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது 1/2 கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் 1/2 ஸ்பூன் உப்பு, 1/2 ஸ்பூன் நெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் சோம்பு போட்டு கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்சதும் ஒரு 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அதை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு போட்டுடலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். தேவைப்பட்டாக்கா கடைசியில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாம். முதலே நிறைய போட்டோன்னாக்கா கரிச்சிடும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். நல்லா வதங்கட்டும் வெங்காயம். அதுக்கப்புறம் மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா பொடியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சாட் மசாலா 1.5 டேபிள் ஸ்பூன், அம்சூர் பவுடர் 1.5 டேபிள் ஸ்பூன், 1/2 teaspoon மஞ்சள் பொடி, 1.5 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர். இப்போ இதை வந்து நம்ம வெங்காயத்தோடு போட்டு அந்த எண்ணெயிலேயே இந்த மசாலாவை நல்லா வதக்கி விட்டுடலாம். பச்சை வாசனையெல்லாம் போகணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கை மசிச்சு உள்ளே சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் மசிச்சுக்கணும். இப்போது வேக வச்ச உருளைக்கிழங்கை உள்ளே சேர்த்துட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லியை போட்டு நல்லா கலரி விட்டுட்டு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து ஒரு உருண்டையை எடுத்து சப்பாத்தி கல்லில் வச்சு நல்லா சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்துன்ட்டு நம்ம செஞ்சு வச்ச அந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கை நல்லா இது மேலே ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நல்லா ரோல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் எப்படி கட் பண்ணுறேனோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். இதுலேருந்து ஒன்று எடுத்து நல்லா இப்படி திருப்பி வச்சு கையாலேயே அப்படியே மெலிசாக தட்டிக்கோங்க, ஈவனாக தட்டிக்கோங்க. நான் இப்போ இதை வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்க போகிறேன். பின்வீல் பராத்தா இது. நீங்கள் வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம், உங்கள் இஷ்டம். ஆயிலில் ஃப்ரை பண்ணினாக்கா பின்வீல் சமோசா. நம்ம இந்த மாதிரி கொடுத்தோன்னாக்கா பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு திருப்பி போட்டேன், இன்னொரு சைடும் வந்துடுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எடுத்தாச்சு. இப்போது நம்ம லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுத்துடலாம். இதை லஞ்ச் பாக்ஸில் ஒரு 5-6 வச்சோன்னாலே நல்லா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும் குழந்தைகளுக்கு. இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா எதுவுமே வேண்டாம். ஆனாக்கா கொஞ்சோண்டு கெச்சப் வச்சு அனுப்பிச்சோன்னாக்கா அவங்களுக்கு ரொம்ப இஷ்டமாக இருக்கும் பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி கொடுத்தோன்னாக்கா அவங்க மிச்சம் வைக்காத சாப்பிட்டு வந்துடுவாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான பின்வீல் பராத்தா ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.